அதனால் ரொம்ப நல்ல பெரிய அனுபவம். ஆனால் இது நல்லா இருக்கு எனக்கு இந்த அனுபவம். அதனால் அவர் சொன்ன மாதிரி ஆன்டி டிப்ரெஷன், இன்சோமீனியால இது எல்லாமே வந்துருச்சு எனக்கு. அது பரவாயில்ல. ஆனால் 20 வருடம் சினிமாவில் இருந்தவனே நீங்கள் இந்த அடி அடிக்கிறீங்கன்னா புதுசாக வரவனை என்ன அடிடாடி அடிப்பீங்கன்னு தோணுச்சு எனக்கு. ஆனால் ஒரே ஒரு திமிரு, அது தமிழ்னால இருறா நான் நின்று பார்க்குறேன்டா நிற்கிறேங்க, வேற ஒன்றும் இல்லை. வேற ஆளாக தான் நிற்பாங்கன்னு தெரியல நான் இருக்கிற இடத்துல. அப்பேற்பட்ட ஒரு விளையாட்டு விளாட்றாங்க சீரியஸாக. என்ன மாதிரியான அரசியலாக இருக்குது. ஒரு கலைக்குள்ளேயே கலையை கொள்கிறவர்கள் இருக்கிறது அது சினிமாவாக தான் இருக்கும் போல இருக்கு. வெளியில இருப்பானான்னு தெரியல. வெளியே இருந்து ஒரு எதிரி வருவான், வெளியே இருந்து ஒரு விஷயம் வரும், எங்கேயாவது ஒரு ரெண்டு துரோகி இருப்பான், இடுப்புல குத்துவான். மொத்த பயிலும் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் சினிமாவை அழிப்பதற்கான ஆட்களாகவே இருக்கிறாங்கன்றத உண்மையுமே கண்மாடி பார்க்க நேர்ந்தது. இன்னொரு பாடலாசினா வருவோம், 25 பேர் இருப்பாங்க, அதில் 2 நிமிஷம் நம்ம பேசிட்டு இறங்கி போயிடுவோம். இதுதான் நமக்கான மேடை. அந்த ஒரு 2 வருஷம் வேற ஒரு பார்வை. இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி. நான் சொன்ன மாதிரி மோகன் அவர்களெல்லாம் வெளியாலாம் கிடையாது. அதனால தான் நான் அவரை நான் சிறப்பு விருந்தினர் லிஸ்ட்லேயே சேர்க்கல. அவர் என் குடும்பம், எனக்கு 15 வருடம் எனக்கு தெரியும் மோகன் அவர்களை. நான் ஒரு அடிப்படையிலேருந்து நாங்கள் பயணிச்சிருக்கோம். பழையவனார்பேட்டைக்கு முதல்ல இருந்து அவர் எனக்கு பழக்கன்றதுனால ஒரு முறை சொல்லியிருக்காரு, அண்ணன் ஒரு புது பையனுக்கு பாட்டு தரேனே, குக்குன்னு ஒரு பாட்டு எழுத போறானே, நீங்கள் என்னென்ன சொல்றீங்கன்னாரு. சந்தோஷமா கொடுங்கன்னு சொன்னேன் அவர்கிட்ட. எனக்கு பாட்டு வேணான்னு சொல்லி நான் ஒரு புது பையனுக்கு பாட்டு கொடுத்தேன், அந்த திரௌபதியில நினைக்கிறேன். எனக்கு வேணாம் மோகன், நான் எழுத 400ல ஒரு பாடல் ஆயிரும், நீங்கள் அந்த புது பையனுக்கு கொடுங்கன்னு அந்த பையன் எனக்கு பேச வச்சார். அந்த பையனுக்கு பேசினா மகிழ்ச்சி. யதார்த்த கலை பெரிய அதுதான் வேணும் இன்னைக்கு. ஒரு அதெல்லாம் இன்னைக்கு காணா போச்சு. இன்னைக்கு கலைஞர்கள் வந்து வீரியமே இல்லாமல் இருக்கிறாங்கன்றது ரொம்ப கோபமா இருக்கு. மோகனுக்குலாம் சரியான வீரியம் இருக்குல்ல. இப்படிதான் அன்னைக்கு எல்லா கலைஞர்களுமே இருந்தாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு காலகட்டத்தில் அவ்வளோ தைரியமான வீரியமான கலைஞர்கள் இருந்தாங்க. படமே நீ பார்க்க கஷ்டமா இருக்குது, வெட்டுறான் குத்துறான் இருக்கட்டும் என்னமே. அதில் நன்றி மோகன் அவர்களே. இருந்தாலும் சொல்றதுக்காக ஒரு பேச்சுக்காக மகிழ்ச்சி. ஒரு 3 தரப்பாக பேசியிருந்த இடத்துல அருணம் குழுவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதல்ல கதைநாயகி வர்ஷா, அதாவது தன்னுடைய இசை வெளியீட்டு விழாக்கு தன்னுடைய படத்துடைய ப்ரொமோஷனுக்கே வரமாட்டாங்க கதாநாயகிகள். இந்த பொண்ணு எனக்கு கிட்டத்தட்ட அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி அவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க. அது இப்படி ஒரு கதாநாயகி கிடைப்பாங்கன்னா கிடைக்க மாட்டாங்க சத்தியமா. அதாவது அவங்களுடைய ஷெட்யூல் முடிச்சுட்டு போயிடுவாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, மொத்த படமும் அவங்க என் கூட தான் இருந்தாங்க முழுக்க. நீங்கள் இருந்துருங்க, ஏன்னா எங்களுக்கு எந்த கேப் கிடைக்குமோ எங்களுடைய காம்பினேஷன் நாங்கள் பதிவு செஞ்சுட்டே இருப்போம். 12, 12:30 மணிக்கு திடீர்னு போய் சேலை மாற்றிடுவாங்கன்னு சொல்லுவேன். நம்ம அப்படியே சட்டை மாற்றி வந்துடலாம். ஓடி போயிட்டு தட தட தடன்னு ஓடி கிளம்பி வருவாங்க. அவ்வளோ தூரம் இந்த நிமிஷம் வரைக்குங்க ஒரு சப்டைட்டில் ஒரு சின்ன ஒரு திருத்தம் இருக்குன்னா அதை அவங்க பார்த்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆச்சரியமா இருக்கு. என்னை கேட்டீங்கன்னா அவங்க கதைநாயகின்னு சொல்றத விட ஒரு சிறந்த கலைஞர்னு சொல்றேன் இந்த படத்துக்கு. நான் அப்படிதான் அவங்கள சொல்றேன். ரொம்ப நன்றி.
அதே போல் ஒளிப்பதிவாளர் அவரும் ரொம்ப சிறப்பு. ஒரு முறை வந்து என்ன அவருடைய தப்பா எடுத்துக்கங்க சார், அவரோட வயது கருதி மேலே ஒரு உயரத்தில் ஏறி ஒரு சின்ன அரசெங்கல்ல நடக்கணும், உளுந்தாருனா முடிஞ்சு போச்சு. அந்த அரசெங்கல்ல ஏறி ஷூட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கேன். சார் இது மேலே ஏறி நடக்க முடியுமா? அரசெங்கல் செவுரு தான் இருக்குது பில்டிங் மேலே. திரும்பி பார்த்தா கேமரா தூக்கிட்டு மேலே ஏறிட்டாரு. எனக்கு பக்கு பக்குது, அசால்ட்டாக எடுத்துட்டு. அதெல்லாம் பெரிய விஷயம். ரொம்ப நன்றி சார் அந்த வகையில். அதே மாதிரி இந்த படத்துக்கு படத்தொகுப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த கதை எப்படிப்பட்ட கதை, அதை கொடுத்து நான் அடுத்து பதிவு செய்கிறேங்க. ஒரு எழுத்தை நம்பியே வந்த ஒரு படம் இது. அந்த வகையில் பிகே அவர்கள் அலுவலகத்தில் கூப்பிட்டு முதல்ல கதை சொன்னேன். அவர் வார்த்தை சொன்னார், சார் எனக்கு சம்பளமே நீங்கள் என்ன வேணால் கொடுங்க, நான் படம் பண்ணுறேன்னு சொன்னாப்புல. இன்னைக்கு எந்த டெக்னீஷியன் அப்படி சொல்லுவாங்க, சம்பளத்தை விடுங்க சார், இந்த கதை ரொம்ப வித்தியாசமான ஒரு ஒரு படத்தொகுப்பாளராக இது எனக்கு பேரை தரும், என்னை அதை விட்டுருங்க, இந்த படம் எனக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் செஞ்சாப்புல. ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி பிகே அவர்களே. அதே போல் என்னுடைய இசையமைப்பாளர் இன்னொரு கதையை நாயகி, எல்லாருக்கும் ஒரு சிக்கல் இருக்குது, உங்கள்கிட்டையும் ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன், தயவு செஞ்சு பார்த்துக்குங்க. சுற்றி காய்ச்சலாக இருக்குது, எல்லாருமே உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. அதனால் ஒரு அன்போடு நான் உங்களை கேட்டுக்கிறேன், நீங்கள் தண்ணி குடிக்கிறது எல்லாம் சாப்பிட்றது எல்லாமே பார்த்துக்குங்க. ஓமந்தூராரில் ஒருத்தர் அட்மிட் ஆயிருக்காப்புல, இசையமைப்பாளர் ஒரு இடத்துல அட்மிட் ஆயிருக்காப்புல, இந்த பொண்ணு மதுரையில் அட்மிட் ஆயிருக்கு. எல்லாருக்குமே உடல் சரியில்லாமல் போகுது, ஒரே மாதிரியான பிரச்சனை வருதுங்க. அது இந்த மழைக்கு பிறகான சிக்கலான்னு எனக்கு தெரியல. நீங்கள் எல்லாருமே வெளியே போயிட்டு இருக்கிறவங்க, வெளியே சாப்பிட்றவங்கன்றதுனால ஒரு அன்பு கோரிக்கையாக வைக்கிறேன், தயவு செய்து உங்களுடைய உடல்நிலையை பார்த்துக்குங்க. தண்ணி உணவுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். இல்லைன்னா இன்றைக்கி அவங்களாம் வந்திருப்பாங்க, அவங்க வர முடியாது. இசையமைப்பாளரே இல்லை பாருங்க, அவர் வர முடியாத ஒரு சூழலில் ஒரு சிக்கல் வந்து நேர்ந்தது. அந்த ஒரு சமூக அக்கறையோட உங்களையும் கேட்டுக்கிறேன். நீங்கள் முழுக்க முழுக்க நீங்கள் வெளியே பயணிக்கிற ஆட்கள்ன்றதுனால தயவு செஞ்சு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அது தெரிஞ்சு திரு அன்புமணி அவர்கள் பதிவு செஞ்சார், இந்த மழை வந்து ஒரு டிசாஸ்டர், இதுக்கப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சு ஒரு டிசாஸ்டர் வரும்னு சொல்லி ஒரு முறை சொன்னார். அப்படி தான் நடந்துட்டு இருக்கு. அவர் சொன்ன மாதிரி ஒரு மருத்துவன்ற முறையில் அவர் சொன்னது சரியாக தான் இருக்குது. அதனால கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்ததான் என்னுடைய அன்பு பாடலாசிரியர்கள் பாலா அவர்கள், சகனா அவர்கள் வந்திருக்காங்க. ஒரு சிறந்த பாடல், இன்னொரு பாடலை முருகானந்தம் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு, அந்த இன்னொரு பாடல் இருக்குது. சகனாவுடைய பாடல் வந்து கதை சூழல் கருதி வெளியிட முடியல. எனக்கெல்லாம் அந்த வழி இருந்திருக்கு. கழகத்தில் எல்லாம் வெளியீட்டுக்கு போய் உட்காந்துருக்கிற என் பாட்டே வரல. என்னது udhayanithi ஸ்டாலின் படம் கழகத்தலைவன்றாங்க, பாட்டே வரலையே. ஒரு ஒரு பாடலாசிரியருக்கும் தன் பாடல் வரணும்னு இருக்கும். எனக்கு இந்த பாடலை போட்டால் கதை தெரிஞ்சிருந்தாலும் போடலாமா, தவறாக எடுத்துக்காதீங்க நீங்கள். அது ஒரு சூழல் ஆகிப்போச்சு. சினமும் அப்படி தான் ஆச்சு. சினம் படத்துக்கு போனால் நம்ம பாடல் வரல. ஸோ மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள் அவங்க ரெண்டு பேருக்கும். ஒரு மேடையில் அவங்கள அமர்த்தி என் கூட உட்காந்து வகுப்பில் படித்தவங்களே இன்றைக்கி மேடையில் ஏற்றி பாடலாசிரியராக பக்கத்தில் உட்கார வச்சு பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எனக்கு இந்த தருணத்தில். இதுவரை எல்லாரும் வரணும்னு ஒரு ஆசை எனக்கு. வாழ்த்துக்கள் உங்கள் ரெண்டு பேருக்கும். வேறு அருணம் குழுவில் எல்லாரையும் பொதுவாக நான் கேட்டுக்கிறேன். நன்றி. அடுத்ததாக என்னோடய தயாரிப்பாளர்கள். ஒரு கதை, அந்த கதையை சொல்கிறோம். இப்படி ஒரு வித்தியாசமான கதை இருக்குது, பண்ணுவோங்க. யார் சார் பண்ணுவா? நீங்களாம் நினச்சா நம்மளாம் சேர்ந்து பண்ணலாம், என்ன சொல்கிறீங்க? அப்படிங்கும்போது ஒரே ஒரு ஒத்த மனுஷன், ஒரு பேப்பர் இருக்குது, ஒரு பேனா இருக்குது, இதை வச்சுட்டு ஒரு மனுஷன் சொல்கிறதுக்கு ஒரு 1.5 கோடி ரூபா ரெடி பண்ணி படம் பண்ணுறதுக்கு வரணுன்றது எவ்வளோ பெரிய விஷயங்க. அதை என்னை நம்பி வந்த என்னுடைய தயாரிப்பாளர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் அந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன்.
ஏன்னா அவங்களுக்கு சினிமாவே தெரியாது, என்ன தெரியும், தமிழில் தெரியும், அவ்வளோதான். அந்த கதையை நம்பி வந்தாங்க. அந்த வகையில் ரொம்ப மகிழ்ச்சி. அதில் நான் ஒரு விஷயம் ரொம்ப உறுதியாக இருந்தேன். அதாவது பாடலாசிரியர் பிரியன்ற ஒருத்தன் திருச்சிராப்பள்ளியிலேருந்து 2003 சென்னைக்கு வர்றான், அவன் பயணிக்கிறான், போராடுறான், 10 வருஷம் படாத பாடுபடுறான், சாப்பாடு வழி இல்லை, வண்டியை பெட்ரோல் இல்லாமல் தள்ளுறான், எல்லாம் பண்ணிட்டு தனக்கான வீடு வாங்கியாச்சு, கார் வாங்கி இடம் வாங்கியாச்சு. தமிழ் இந்த திரைப்பாடல் அவனுக்கான இடத்த கொடுத்துச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது? 10 வருஷத்துலேயே ஒரு இடத்த கொடுத்துருச்சு. வெற்றி பாடல்களோடு நெஞ்சு நிற்கிறோம். நிச்சயமாக தோணுச்சு, ஒரு பாடலாசிரியர் நம்ம சொல்லிக் கொடுக்கல, ஒரு பாடலாசிரியர் வழிகாட்டலை, ஏன் நம்மளும் இப்படி இருக்கணுன்றதுனால தான் 2013 தமிழ் திரைப்பா குடும்பம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் கொண்டு வந்தேன். ஏன்னா நான் கேட்டிருக்கேன் மூத்த பாடலாசிரியர்கள்ட்ட, ஏன் அங்கே பண்ணுறீங்கன்னு மூஞ்சி நேரம் சொன்னாங்க. நீங்கள் பாட்டு எழுதுங்க, நான் எழுதுறேன், நீங்கள் எதுக்கு இன்னொரு ஆளை கொண்டு வரீங்க, நீங்கள் என்ன, நீங்கள் எப்படி இருக்கீங்க, நீங்கள் சும்மா இருங்க, பண்ணாதீங்க பண்ணாதீங்க பண்ணாதீங்கன்னு அதை தவிர்த்துட்டு தான் இருந்தாங்க. பெரிய பாடலாசிரியர், நம்ம தலைமுறை கடந்த மூத்த கவிஞர் வாலிபர்கள் மட்டும்தான், ஓ யாருமே செய்யாத விஷயம் நீ செய்ய அப்படின்னாரு. எனக்கு கண்ணதாசனுக்கெல்லாம் பாடலாசிரியர் தான் பேர் வரும், ஆனால் உனக்கு தான் பாடலாசிரியர் உருவாக்கிய பாடலாசிரியர் பேர் வரியா அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அந்த ஒரு மகிழ்ச்சி. அப்போ 13லேருந்து 23 வரைக்கும் என் 10 வருஷம் நான் அப்படி தான் வாழ்கிறேங்க. என்னுடைய பாடல்கள் குறைஞ்சு போச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 2003 to 2013 வரைக்கும் தட்டி தூக்கியிருப்பேன் அவ்வளோ பாடல்கள். அப்புறம் 13லேருந்து 23 வரைக்கும் பார்த்தீங்கன்னா எழுதிட்டு தான் இருக்கேன், இப்போ வரைக்கும் எழுதிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா நான் சம்பாரிச்சு இன்னொரு கார் வாங்கலாம், இன்னொரு வீடு வாங்கலாம், அதனால என்ன பண்ண போகிறோம், போகும்போது ஒன்றும் கிடையாது. ஒரு 10 பேருக்கு அறிவை கொடுத்து செல்வது, அறிவு தானம் தான் நம்ம குலத்தில் மிக சிறந்தது. சாப்பாடு போட்டு அடுத்த பசிக்கும், ஆனால் அறிவை கொடுத்துட்டானா அவன் காலத்துக்கு நிலைச்சு நிற்பான். அப்புறம் நான் படித்தேன் தமிழ் தமிழ் தமிழ்னு மேடை மேடை பேசிக்கிட்டு வளர்த்துக்கிட்டு கட்சி வளர்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு அதுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறதா உண்மை. தமிழுக்கு நான் திருப்பி என்ன செய்கிறேன்னு ஒன்று இருக்குல்ல. என் மொழிக்கு என் மொழி எனக்கு உணவிட்டு இருக்கிறது, என் மொழி எனக்கு கலை கற்பித்திருக்கிறது, என் மொழி என்னை வாழ்வித்திருக்கிறது. அந்த மொழிக்கு நான் என்ன செஞ்சேன்றதான் அப்பதான் நான் கலைஞன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு தகுதி இருக்கு. அந்த வகையில் ஒரு 200 250 பேருக்கு எந்த பாரபட்சமும் மற்று ஒருத்தர் சொன்னார், உங்களுக்கு எதிரிகளை நீங்களே உருவாக்கி கொண்டீர்கள்னாரு. நான் ரொம்ப மகிழ்ச்சி. போர்க்களத்தில் நிற்பதற்கான தைரியமும் துணிச்சலும் எனக்கு இருக்கிறது. என் எதிரில் நிற்பவன் ஜெயிச்சால் நான் தான் ஜெயிச்சேன், தோத்தால் நான் தானே ஜெயிச்சேன், என் பிள்ளைங்க தானே அதெல்லாம். அந்த மாதிரி அதில் ரொம்ப மகிழ்ச்சி. அதன் வழியாகத்தான் இன்னைக்கு அருணம் வந்தது. கதையை நம்பி வந்தாங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேங்க. கதையை நம்பி வந்த தயாரிப்பாளர்கள் பிரச்சனைகள் இருக்க தான் செய்தது. ஒரு இயக்குனராக படம் எடுக்கும் பொழுது ஒரு விஷயத்தை பார்க்கும்போது மாற்றணும்னு தோணுச்சு. அப்போ தான் மோகன் அவர்கள்லாம் வந்தாங்க. மோகன் என்ன விஷயங்கள், அவர் சில விஷயங்கள் சொன்னாங்க. அப்புறம் அப்படி இப்படி இப்படின்னு மாற்றி பிரச்சனை, அதாவது சினிமா பிரச்சனை தான், அது இல்லைன்னு சொல்ல மாட்டேன். வருத்தம் என்னன்னா, இப்படி பிரச்சனையவே ஒருத்தன் வாழ முடியுமா சினிமாவில்? வெளியே இருந்து பிரச்சனை தான் சமாளிக்கலாம். இப்போ சேகுவேராவுக்கும் பிடல் காஸ்ட்ரோவுக்கும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திலேருந்து தான் பிரச்சனை வந்தது. சேகுவேராவும் பிடல் காஸ்ட்ரோவும் பிரச்சனை இருந்தால் என்ன பண்ணுறது? இங்கே அப்படி தான் இருக்குது இல்லையா? அமெரிக்க ஏகாதிபத்தியம் இருந்துச்சு, தைரியமாக எதிர்த்தாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருந்து. வெளியேருந்து ஒருத்தன் உள்ள வந்து, வெளியேருந்து ஒருத்தன் உள்ள வந்தான். உள்ள திருமாலே பாடலாசிரியர் தானே நீங்கள், நீங்கள் நடிக்கிறீங்களா? அங்கே ஆரம்பிக்கிறது வன்மம். நீங்கள் ஏன் டைரக்டர் ஆறீங்க? நான் என்ன வேணும் எனக்கு தோணுகிறது, எனக்கு ஒரு விஷயம் இருக்குது, என் சுதந்திரத்தை பறிப்பதற்கு உனக்கு என்ன பிரச்சனைன்ற அளவுக்கு நீ பண்ணக்கூடாது. சீரியஸா என்ன பண்ணுறது? அப்போ எனக்கு 2 மடங்கு கோவம் வருது. தமிழ் படிச்சதுக்கப்புறம் அந்த தன்மானமும் சுயமும் பாரதியை படித்தது இல்லைன்னா அப்புறம் என்ன அர்த்தம் இருக்கு? அப்போதான் 2 மடங்கு கோவம் நான் பார்த்துக்கிறேன். அந்த உச்சம், அந்த கோவத்தில் தான், இந்த கோவம் தான் ஆரணும். என்ன கேட்டிங்கன்னா இந்த சினிமா மீது உள்ள கோவம்னு என்ன பண்ண சொல்கிறேன். இந்த இடத்துல அவ்வளவு சிக்கல்கள் அதை எடுத்து செல்வதற்கு இருந்தது. ஒரு பொறுப்பு, ஒரு திரைக்கலைஞன் வந்து எல்லா மேடையிலும் ஏன் கலைஞர்கள் அழுகிறார்கள்னு நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்குங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லா மேடையிலும் யார் வந்தாலும் முதல்ல யார் அழுறா பாருங்களேன், நடிகர் நடிகர்கள் அழுறது இல்லை, எல்லா இயக்குனரும் இங்கே மைக்கை பிடிச்ச உடனே அழுறான். அது விஜயகுமார் ஆகட்டும், இப்போ ஃபைட் கிளப் விஜயகுமார் நீங்க எடுத்து பாருங்க, முதல்ல மைக்கை பிடிச்ச மனோஜ்குமார், யாரா இருந்தாலும் மைக்கை பிடிச்சோன்னு அழுறாங்கன்னா ஒரு கலைஞனை அலை வைக்கக்கூடிய இடம் எப்படிங்க நல்லா இருக்கும்? ஒரு கலைஞனுக்கான வாய்ப்பை நம்ம தரணுமா சினிமாவில்? ஒரு கலைஞனை காயப்படுத்தலாமா? சினிமா கார்பரேட்காரர்கள் கையில போயிடுச்சு. ஒரு காலத்துல படைப்பாளிகள் கையில சினிமா இருந்தது. எனக்கு கேட்டு திரும்ப திரும்ப சினிமா பணக்காரர்கள் கையிலிருந்து மீண்டும் படைப்பாளிகள் கரங்கள் எனக்கு சினிமா வரணும் திருப்பி. ஒரு பாலுமகேந்திரா ஊட்டியில போயிட்டு அசால்ட்டா படம் எடுத்துட்டு வந்துட்டார். ஏவிஎம்லாம் கையை கட்டி நான் படம் பண்ணலன்றார். இப்ப படம் வேற மாதிரி இருக்குங்க, நான் பண்ணல. 300 கோடி 400 கோடிக்கு குப்பை குப்பையா இருக்குது. சித்தா மாதிரி, அயோத்தி மாதிரி, அற்புத கிடா வந்து புலம்புறாரு. எறும்புன்னு ஒரு படம் வந்தது, யாருக்கும் தெரியாது. ஒரு ஆகச்சிறந்த கலையை மக்கள் ரசிக்க தயாரா இருக்காங்க, சத்தியமா ரசிக்க தயாரா இருக்காங்க. சில படங்கள் திரையரங்குகளை தோற்ற படங்கள் ஓடிட்டு ஓடிட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஓ இந்த படம் வந்திருக்கா, நல்லா இருக்கு. அப்போ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கவே முடியல இந்த படத்தை. ஒரு படம் 1500 தியேட்டர்லையும் அவங்க தான் வருவாங்க, அத்தனை ஷோவும் நீங்க தான் வருவீங்க. ஓடிட்டு இருக்க படத்தை தூக்கிடுவீங்க, புது படம் வர முடியாது. அரணம் தோற்றாலும் அதை எதிர்கொள்ள தயாராக நான் நினைக்கிறேங்க. அந்த ஒன்றில் தான் நான் இருக்கேங்க. சும்மா நாச்சுக்கு நான் அரணம் ஜெயிச்சிரும், அரணம் பயங்கரமா அப்படியே ஆயிடும்லாம் எனக்கு தெரியாது. ஏன்னா இந்த கும்பல்ல இதுக்கப்புறம் அட்லீஸ்ட் நான் படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ற தில் எனக்கு இருக்குடான்றது அவ்வளோதான் எனக்கு. அது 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 அதுக்கு தான் வந்து நிற்கிறேன் நான், அவ்வளோதான். எதிர்கொள்றதுக்கு தயாரா இருக்கேன். அதாவது உண்மையை சொல்ல போனா இந்த திமிங்கலங்களுக்கு மத்தியில் நான் தோல்வியை எதிர்கொள்வதற்கு தயாராக வந்து நிற்கிறேன், அவ்வளோதான். அப்புறமா அடுத்து படம் பண்ணணும், அதுக்காக ஓடிலாம் போயிட மாட்டேன். அதான் உண்மை. ஸோ படைப்பாளிகள் கரங்களை திருப்பி சினிமா வரணும். எங்களுடைய தனித்தனி படைப்பாளிகள் எடுத்த சினிமா எங்களுக்கு மீண்டும் வேணும். உங்கள் 200 கோடி 300 கோடி குப்பைகளை தயவு செஞ்சு எங்கேயாவது எடுத்து போடுங்க. நல்ல நல்ல கலைஞர்களை, நல்ல நல்ல கலைஞர்களை, கலைகளை கொண்டாடுவதற்கு எங்கள் பத்திரிகையாளர்கள் இருக்கிறார்கள், மக்கள் இருக்கிறார்கள். இடையில பூந்துட்டு நீங்கள் பண்ணுற அட்டகாசம் தாங்க முடியல. ஒரு ஒரு இடத்துலையும் நீங்கள் கொடுக்கக்கூடிய சிக்கல்கள் வந்து சினிமாவை சீரழித்து கொண்டிருக்கிறது. ஒரு படம் எடுத்தா ட்ரக்ஸு அட்டி தட்டி வெட்டி இதையே நீங்கள் படமாக காமிச்சீங்கன்னா மக்களுக்கு என்ன சொல்றீங்க? மக்கள் என்ன கருத்தை நீங்கள் கொடுக்குறீங்க? என் படத்துல வெட்டு இருக்குங்க, எதுக்கு வெட்டுறான்? என் படத்துல பிரச்சனை இருக்குங்க, எதுக்கு பண்றான்? சமூக அறம் வேணாமா ஒரு கலைஞனுக்கு? ஒரு கலைஞன் ஒரு கதையை பேசுகிற பொழுது, ஒரு கலையை மக்களிடம் கொண்டு செல்கிற பொழுது ஒரு அடிப்படை அறம் வேணாமா? ஏன் சித்தா கொண்டாடப்படுது?
ஒரு பெண் குழந்தை மீதான பாலியல் வன்முறை பேசுகிற பொழுது எத்தனை குடும்பங்களுக்கு அது போய் சேருது? ஏன் அயோத்தி கொண்டாடப்பட்டுச்சு? எங்கிருந்தோ வந்த வடநாட்டு பெண்ணுக்கான ஒரு அன்பை எங்கிருந்தோ ஒருத்தன் செலுத்துறான்ற போது அந்த படம் எவ்வளோ பேருக்கு போய் சேருது? சினிமா சாதாரண கலை இல்லை, அது அற்புதமான ஒரு இடம். அதில் 1000 விஷயங்களை சொல்கிற இடத்துல வந்துட்டு அவ்வளோ ஒரு அட்டகாசமான ஒரு விஷயமா, காசு மட்டும் இருந்தால் போதும் என்ன வேணா பண்ணலான்னு படம் பண்ணுறாங்க. அப்போ பண்ணிட்டு போங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க. ஆனால் உண்மையிலுமே சினிமா பண்ண கூடாது. சீரியஸாக கிடா இயக்குனரை நினச்சி பார்க்கும்போது வருத்தமாக, 10 டிக்கெட்டுக்கு கிடையாது வெளியே போனான்னு சொல்கிறாங்கன்னா எப்படி ஒரு திருப்பி கிடா எடுப்பார்? அழகர் சாமியின் குதிரை எடுத்த சுசீந்திரன் என்ன பண்ணுறாரு? நான் மகாநாளில் எடுத்து 100 நாள் வெற்றி பெற்ற அவர் எந்த தைரியத்தில் அழகர் சாமியின் குதிரை எடுத்து வந்து பண்ணார்? அவரை திருப்பி அடிச்சு விரட்டி அவர் திருப்பி கமர்ஷியல் சினிமாவுக்கு போயிட்டு இருக்காரு. இப்போ கலைஞர்களை ஊக்குவிக்க வேண்டும்ன்றது, ஏன்னா ஒரு கலைஞனா அந்த வேதனை எனக்கு இருக்குது. இப்போ இந்த இடமே எனக்கு அதுதான் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் நண்பர்களே. அதாவது என்ன செய்யும் சினிமா, என்ன ஒரு பொறுப்பா, என்ன அது ஆன்டி டிப்ரெஷன், இன்சோம்னியா, அதாவது போயிடுச்சு, உச்சகட்டத்துக்கு போயிடுச்சு. ஒரு ஆரம்பத்தில் நிற்கும் போது ஒரு 100 பேர் நிற்கிறான். திரும்பி பார்க்கும்போது இந்த வடிவேல் காமெடியில் வர மாதிரி எங்கடா இங்க இருந்த ஒருத்தரையும் காணோன்ற மாதிரி ஓடி போறான். ஒருத்தருமே இல்லைங்க பின்னாடி. பாடலாசிரியர் பிரியன் மட்டும் நிற்கிறான், எங்கடா யாரையும் காணோம். இந்த படத்துக்கு வேற பணம் வாங்கிருக்கலாம் வெளியே. எனக்கு ஒரு சாதனை வேணும்னு ஆசை. எப்படி பாடலாசிரியர் வாங்கின பாடலாசிரியர் ஆகணும், தமிழ் திரைப்பாக்கூட மாணவர்கள் மட்டுமே தயாரித்த சாதனை. இப்போ மோகன் அவர்கள் இங்கே பதிவு செய்கிறாரு, அதை நான் செஞ்சதுனால தானாச்சு. வெளியே இருந்து காசு வாங்க வந்திருக்குமா? அதை செய்வதற்காக அத்தனை சிரமங்களை போராட்டங்களை தாங்க வேண்டியிருக்கு. மருத்துவமனையில் அட்மிட் ஆயிருங்கட்டாங்க. என்ன உச்சக்கட்ட ஆன்டி டிப்ரெஷனில் இருக்கீங்க, உங்களுக்கு செக் பண்ணும்போது இன்சோம்னியால 6 மாதம் ஒருத்தன் தூங்கவே இல்லைன்னா அப்படி இருக்கும். தூக்கம் வந்து படத்துக்காக இல்லை, இவங்க பண்ணுற அக்க போருக்கு. ஒரு கலைஞனை இதுக்கு மேலே பண்ணுற கஷ்டப்படுத்துங்கிற அக்க போறா இருக்கு. இன்னும் நம்ம யோசிச்சு பாருங்க, இன்னும் வரவே இல்லை. நான் இன்னும் நான் வந்தா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இப்போ தான் கால் எடுத்து வைக்கிறோம், அதே வைக்க விட போறாங்களா அடிச்சு முடிச்சுவாங்களான்னு எனக்கு தெரியல. அது பரவாயில்ல, இருந்தால் நான் பாட்டுக்கு பாட்டு எழுத போயிடுவேன். இல்லை அதுவும் தரலன்னா தமிழோடு வாழ்ந்துருவேன். கடைசி வரைக்கும் தமிழ் தான் எனக்கு. அந்த தமிழ் என்னை காப்பாற்றும், தமிழை நேசிச்சு போயிட்டே இருப்பேன், அவ்வளோதான். அந்த தமிழ் எதை தருதோ எங்கேயாவது 4 பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தா வாழ்ந்துருவேன். இவங்க நம்பி யாரும் இல்லை. ரொம்ப வருத்தமாக இருக்காது, தவறாக எடுத்துக்காதீங்க. என்னுடைய உணர்வை இங்கே இதை விட்டால் இந்த மேடையில் பதிவு செய்ய முடியாது. ஏன்னா இன்னும் நான் வெளியே வரல, எடுத்து முடிக்கிறதுக்குள்ள அவ்வளோ பிரச்சனைகள் போராட்டங்களில் நின்றுட்டு இருக்கோம். எங்கே தொட்டாலும் பணம், எங்கே தொட்டாலும் அரசியல். இன்னைக்கு நாளைக்கு எங்களுக்கு தெரியல எத்தனை திரையரங்கு வரப்போகுது அப்படின்னு. 22 நவம்பர் 24 இருந்து எனக்கு தெரிஞ்சு ஓடி வந்துட்டு இருக்கோம் நாங்கள். நவம்பர் 24 ஏ வேணாங்க படம், அடுத்து ஐயோ வேணாங்க, அடுத்து எங்க வந்துடலாங்க. நம்ம தான் தெரிஞ்சு போச்சு என்ன நடக்க போகுதுன்னு. நம்ம 300 நாளாக ஓட போகிறோம். இன்னைக்கு எத்தனை பெரிய படம் வந்தாலும் 10 நாள் ஒரு வாரம், அதிகபட்சம் தாண்டா 2 வாரம். ஆகச்சிறந்த படங்களுக்கு அப்படின்ற போது நாங்கள் ஒரு எளிய படம், ஒரு எளிய மனிதர்களுடைய முயற்சிங்கும் போது எங்களை ஒரு வாரம் தாங்க விடுறாங்களான்னு தெரில. நான் தான் தயாராகிட்டேன் அவர்கிட்ட. இப்படி யாராவது ஒரு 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 பொறுப்பில் போய் டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லியிருப்பாங்களான்னு தெரில. என் படம் என்னன்னாலும் பரவாயில்ல ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன் அவர்கிட்ட. ஏன்னா அவர் படம் பார்த்தோன்னே ஒரு விஷயம் சொன்னார். அதில் நான் அறிவுத்திர அவர்களுக்கு ரொம்ப நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். 2-3 வெளியீட்டாளர்கள் வந்தாங்க, எல்லாருமே வெளியீட்டாளர்கள். இவர் அறிவுத்திரா சார்ட்ட ஏன் கொடுத்தனா ஒரே விஷயம், அவர் டைரக்டர் ப்ரொடியூசர். என் வழி என்னன்னு அவருக்கு தெரியும், ஒரு கலைஞரோட வழி என்னன்னு ஒரு கலைஞனுக்கு தெரியுன்ற ஒரே காரணத்தினால தான் அவர் எடுத்துக்கிட்டாருங்க.
அவருடைய பெருந்தன்மை, படம் பார்த்த உடனே படம் ரொம்ப பிடிச்சி போச்சு. தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா எனக்கு கொடுத்துருங்க சார் அப்படின்னாரு. எப்படி இருக்கும் காதில் கேட்கும்போது, நம்ம படத்தை ஒருத்தர் வாங்கிக்கிறேன்றாரு, பரவாயில்லையே. ஏன்னா வர்றவங்கெல்லாம் ஒரு கதை சொல்கிறான், அதை மாத்துன்றாங்க. அப்படி திரு ஹரிருத்ரா அவர்கள் இப்போ கையை பிடிச்சி நிற்கிறதுனால ஓரளவுக்கு நான் நகர்ந்து போகிறேன். இல்லைன்னா ஒத்தாலாம் நின்றுட்டு இருந்தேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இத்தனைக்கும் இவ்வளோ பேர் சினிமாவில் நம்ம சுற்றி நிற்கிறான், எங்கே போனா என்ன தெரியல எல்லாரும். நான் பெருமையெல்லாம் சொல்லிருந்தேன், நான் அவரை கூப்பிடுவேன், நான் இவரை கூப்பிடுவேன், நான் நம்பிட்டு இருந்தேன். அவங்க வந்துடுவாங்க, நம்ம தான் பாட்டு எல்லாமே நம்ம ஹிட்டு கொடுத்துருக்கோமே, எவ்வளோ பாட்டு ஹிட்டு கொடுத்துருக்கோம். ஒரு ஃபோன் பண்ணால் நமக்கு சப்போர்ட் பண்ணிட போகிறாங்க, ஒரு ஃபோன் பண்ணால் வாங்க கவிரன் பண்ணிடுவாங்கன்னு நினச்சேன். திரும்பி பார்த்தா ஒருத்தனையுமே காணோம். திருப்பி அடிக்கணும் போல இருக்கு எல்லாரையும். இதுக்காகவாது ஜெயிக்கணும்னு தோணுது, இதுக்காகவாது எந்திரிச்சு வந்துடணும்னு தோணுது. அந்த வகையில் ஹரிருத்ரா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். ஏன் கூட நான் தான் ஓடுறேன், அவர் ஒரு ஏதாவது பெரிய ஆர்டிஸ்ட் படம் மட்டும் போக வேண்டியதானே, என் படத்தை வெளியிடுறதுக்காக போராடிட்டு இருக்காரு அவருங்கும்போது அது ஒரு ரொம்ப மகிழ்ச்சி. போராட்டங்கள் தான், சிரமங்கள் தான். இப்போ பாருங்க, இப்போ கூட மோகன் அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னார், 29 கூட போகலாமான்னு. ஆலாம் ரைட், தயார் தான். இத்தனை வருடங்கள் காத்திருந்தவர்களுக்கு இன்னொரு வாரம் நீங்கள் சொன்னது சரிதான். ஒரு பிரச்சனை இருக்கும்போது நம்ம எப்படி கொண்டு போக ஒரு 30 லட்ச ரூபான்றது பெரிய விஷயம். அந்த வகையில் அதை கண்டிப்பாக செய்யணும். அதனால் அதோட கொடுமை உத்ரா அவர்கள் பதிவு செய்ய மீண்டும் பதிவு செய்கிறேன். வெளிப்படம் வந்தது கூட பரவாயில்லைங்க, முத்து ஆள வந்தான்னு 10 வருஷம் அவங்க தான் சம்பாரிச்சாங்களே, திருப்பி திருப்பி ஏன் அதை வேற கொண்டு வரீங்க நீங்கள்? இருக்கிறவங்களுக்கே தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது, இருக்கிற படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ப்ரொடியூசர் சாவுறான். இவங்க உட்காந்துட்டு இப்போ எங்கெங்கேயோ அவங்க 10 வருஷம் சம்பாரிச்சதெல்லாம் குப்பையை போட்டு நோண்டி திருப்பி எடுத்து வந்து திருப்பி நீங்கள் தான் சம்பாரிச்சிட்டீங்கல்ல. இன்னைக்கு மட்டும் 3 தேட்டர் ஓடுதுங்களாங்க. திருப்பி அந்த தேட்டரை நீங்கள் படத்தை போட்டால் எங்கே யார் நீங்கள் தான் சினிமா கொள்றீங்க. அப்புறம் நல்ல படம் வரல, மலையாளத்தில் சினிமா சூப்பராக இருக்குது, தெலுங்குல சூப்பராக இருக்குது, அங்கே அருமையான கதை பண்ணுறாங்கன்னா நீங்கள் நாங்கள் தான் கதை பண்ணுறோமே, நீங்கள் பார்க்க விட மாட்டீங்களே. நீங்கள் திருப்பி திருப்பி வேற படங்களை 10 வருஷம் கழிச்ச படம் தேவையாங்க? நீங்கள் சொல்லுங்க. அவன் டிவிலே 100 தடவை பார்த்துருப்பாங்க மக்கள் அதை. இன்னைக்கு போய் திரையரங்குக்கு போய் பாருங்க, வெளியே முழுக்க ஏதோ 10 வருஷம் பழைய படம் போஸ்ட் ஒட்டி வச்சிருக்காங்க. இல்லைன்னா ஹிந்தி படம் இருக்கு. அக்வாமேனுக்கும் நமக்கு என்னங்க சம்மந்தம் இருக்கு? அக்வாமேனுக்கும் நமக்கு என்ன சம்மந்தம் இருக்கு சொல்லுங்க. அவன் சம்பாதிப்பாங்க, உலகளாவிய அளவுல சம்பாதிப்பான். என் தயாரிப்பாளர் அத்தனை 1000 படத்தை வச்சுக்கிட்டு எங்களுக்கு ஒரு கடன் கழிச்சிடாத, அந்த படத்துக்கு பின்னாடி ஒரு 1000 குடும்பம், 500 குடும்பம் இருக்கு. அவெல்லாம் சினிமா ஒரு சினிமா ஜெயிச்சிட மாட்டோமா, வந்துட மாட்டோம் நம்மளா. நீங்க அக்வாமேனு டங்கு டுங்குன்னு நீங்க கொண்டு வந்தீங்கன்னா அதையாவது விட்டு தொலைங்க. முத்துவனா இப்போ யாருங்க கேட்டாப்பாங்க? டிவியில் ஒரு 300 தடவை போட்டாங்க, யூடியூப்லேயே 10 லாங்குவேஜில் இருக்குது. நீங்க ஹிந்தியில ரஜினி பேசுவார், நீங்க போட்டீங்கன்னா விட்டா கொரியன்லேயே பேசுவார், ஜப்பானீஸ்லாம் பேசுறாரு. ஏன்னா அவருக்கு ஜப்பான் ரசிகர்னு. அவ்வளவு தூரம் பார்த்த படத்தை திருப்பி எடுத்துட்டு தேட்டரை பிடிச்சிக்கிட்டு புரியலங்க எனக்கு. ஒரு சினிமா பண்றோம், கொண்டு போறோம், எவ்வளவு ஒரு புதுசா சொல்றோம், நீ நல்லா இல்லை நல்லா திட்டுங்க, சட்டை பிடிச்சி திட்டுங்க, வாய்க்கிலே பேசுறியா உன் படம் நல்லா இல்லை, கருத்து என்ன சொல்றேன்னு திட்டுங்க. அப்ப நாங்க வாங்கிக்கிறோம், நாங்க திருப்பி ஒரு நல்ல படம் திருப்பி கொண்டு வந்து கொடுக்குறோம். அதுக்கு எங்களுக்கு இடத்த கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க, எங்க படத்தை விற்கிறதுக்கான இடத்த கொடுங்க. சுத்தி நின்றுட்டு ஒன்றும் முத்து ஆள வந்தான்னு டங்குன்னு காமெடி பண்ணிருக்காங்க. இதுக்கு பின்னாடி நாங்கள் 10 பேர் இங்கே போராடணும், ஐயா படம் கொடுங்க ஐயா. எத்தனைங்க எந்த தொழிலுங்க முதல்ல கை கட்டுறான்? கார்பரேட்காரன் கையை கட்டுறான் வைக்கிறானே. எங்கே போனாலும் பணம் போட்ட ப்ரொடியூசர் தான் கை கட்டுறான். எந்த தொழிலும் அது நடக்குமா? அது நமக்கு வரவும் மாட்டேங்குது. வேற நம்ம கட்டி பழக்கிறதா பரவாயில்ல, நம்ம இப்படி நிற்கிற ஆள் பழகிட்டோம் இப்படி நின்று ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. சரி, நடக்குது நடக்கட்டுங்க. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. என்னுடைய படத்துடைய முதல் பார்வையும் பத்திரிகையாளர்கள் தான் வெளியிட்டீங்க. நான் என்றைக்குமே உயிரா நேசிக்கிற பத்திரிகையாளர்கள் உங்களுக்கு தெரியும். மேடை ஏற்றி உங்கள் கரங்களால் தான் எந்த யாரும் வேணாங்கன்னு சொல்லி உங்களை வச்சு தான் அதை வெளியிட்டு அதே வார்த்தை தான் நான் ஹரி சார்ட்டையும் சொன்னேன். சார் யாருமே வரலன்னா என்ன சார், எழுத்தே நம்பி இருக்கக்கூடிய நம்ம நேசிக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இருக்காங்க, நான் அவங்களை எப்பவுமே மதிக்கிறேன், அவங்க போதும் எனக்கு அப்படின்னு தான் நான் சொன்னேன். நீங்க வேற வழி இல்லை, ஏன்னா எங்க போனாலும் ரொம்ப காசு கேட்குறாங்க, எதை தொட்டாலும் காசு கேட்குறான், பெருசு பெருசா. அந்த அளவுக்கு திரும்பினாலும் காசு கேட்குறான், பயமா இருக்குது. ஒரு இன்ஸ்டால 2 நிமிஷம் ஆடுற பொண்ணு 50,000 கேட்குது. ஓ, ஹீரோயினுக்கே சம்பளம் கொடுக்க மாட்டான், ஏன் நீங்க என்ன 2 நிமிஷம் ஆடுறதுக்கு 50,000 கேட்குறீங்க? ஒரு பொண்ணு கேரளாவில் ஆடுறது 2 lakhs sir அப்படின்னுச்சு. எதுக்குமா அப்படின்னு, 2 30 செகண்ட் சார். எம்மா 30 நொடி நீ ஆடுறதுக்கு 2 லட்சமாம்மா. எங்க கலைஞன்ட்ட கொடுத்தா 2 வருஷம் விடிய விடிய வேலை பார்ப்போம்மா. அதை கொடுத்தீங்கன்னா எங்க திரும்பினாலும் நம்மளால முடியாதுங்க. நம்மளால ஒரு படம் எடுக்க முடிஞ்சதுங்க, தரமான ஒரு படம் எடுத்திருக்கோம், அதை நம்புறேன் நான். அதுக்கான உத்தரவாதம் நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஏன்? ஒரு எழுத்தாளனின் கதை, ஒரு எழுத்தாளனின் கதை இது. அரணம் என்பது ஒரு எழுத்தாளன் எழுதிய கதை. நல்ல கதை கேட்டீங்கன்னா ஒரு நல்ல கதை பார்க்கணும். ஒரு நல்ல கதை இல்லைங்க இன்னைக்கு, நல்ல பாடலே இல்லைங்க. என்கிட்ட கேட்டாங்க, சார் நீங்க மஸ்காரா போட்டு மயக்கிறீங்க, மக்கா இலை போட்டு எழுதுறீங்களே. அது நம்ம அமலா சாஜி தான், வேற யாரு? ஃபிளைட்லாம் போட்டு தெரியுங்களான்னு வேற கேட்டுச்சு. ஏமா நானே ஃப்ளைட்டில் போகலாமா, எங்கம்மா ஃப்ளைட்டில் போட்டு கூட்டு போனோன்னு தலை சுத்திருச்சு எனக்கு. இல்லை ஃபர்ஸ்ட் காதில் உள்ள சரியா எங்கள் மேனேஜர்கிட்ட பேசுன்றாங்க, பிஆர்ட்ட பேசுன்றாங்க. யோ என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க, என்னையா நடக்குதுங்க? இன்ஸ்டா மட்டும் ஒரு திறந்து வச்சுட்டு ஃபிலிம் நியூஸ் ஆனந்தன் மாதிரி எப்பேற்பட்ட பத்திரிகையாளர்கள் இருந்த துறைங்க அது. எப்பேற்பட்ட மூத்த பத்திரிகையாளருங்க அவர். என்னால் நான்லாம் அவர் இருக்கும்போது இருந்தேன்றது எனக்கு பெரிய மகிழ்ச்சி. என்னெல்லாம் அவர் வந்து எழுதினார், தம்பி சொல்லுப்பா உன் முகவரி சொல்லுப்பான்னு. அப்பேற்பட்ட எழுத்தாளர்கள் இன்னுமே சாலைகளில் பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எங்கேயாவது இருந்துக்கிட்டு 10 லட்சம் கூட 20 லட்சம் கூட எங்கே திரும்பினாலும் எதை தொட்டாலும் காசு. ஒரு கலையை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு இவ்வளோ போராட்டமாக இருக்கு. என் பத்திரிகையாளர்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. நீங்கள் யாருன்னே தெரியல உட்காந்துட்டு நாங்கள் அவங்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு நினச்சா அவங்களுக்குலாம் ஆளாளுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்துலாம் போல இருக்கு உங்களுக்குலாம். எங்க வாங்குங்க சீரியஸாங்க.
ரொம்ப கொடுமையாக இருக்குது. அந்த வகையில் அரணம் ஒரு எழுத்தை நம்பி உருவாக்கப்பட்ட ஒரு திரைப்படம், ஒரு சிறந்த கதை. அது உரிமையாக நான் சொல்ல முடியும். முதல் பாதி இன்டர்வல் இடைவேளை அப்போ நீங்கள் படம் பார்த்துட்டு போட்டியே வைக்கலாம். 1 லட்ச ரூபா நான் கொடுக்குறேன், செகண்ட் ஹாஃப் என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்படியே சொல்லாங்க. அரணம் படத்தை பார்த்துட்டு முதல் பகுதியை பார்த்துட்டு இடைவேளைக்கு பிறகு வெளியே வந்துட்டு, இல்லை இடைவேளை மேடையிலேயே நீங்கள் இதுதாங்க இதாங்க நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நான் மேடையில் 1 லட்ச ரூபா கொடுத்துடலாம். அந்த திரைக்கதை அப்படி இருக்கும். அந்த கதை ஒன்றை நோக்கி ஆரம்பித்து ஒரு உணர்வை பிரதிபலித்து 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 ஒரு இடத்துல நின்றும். இந்த படம் முதல் முறை ஒரு பெரிய தயாரிப்பாளர் ஒருத்தர் வந்தார், வெளியீட்டாளர். அவர் ஒரு ஆள் விட்டுருங்க, அவர் அவன்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஆள். படம்லாம் பார்த்துட்டு இது ரிஸ்க் நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னாரு. எனக்கு நல்லா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் முதல் பகுதி முழுக்க ஒரு ஸ்கிரீன் பிளே, ஒரு திரைக்கதை. இரண்டாவது பகுதி முழுக்க வேறொரு திரைக்கதை. இது வரைக்கும் அப்படி பதிவு செஞ்சதில்லை. அவர் சொன்னார், இப்படி பண்ணக்கூடாது, நீங்க ஸ்கிரீன் பிளே ஜம்ப் பண்ணிருக்கீங்க. முதல் பகுதி முழுக்க ஒரு திரைக்கதை சொன்னீங்கன்னா அதை நோக்கியே தான் போகணும். நான் ஏன் சார் அதை நோக்கியே போகணும்னு கேட்டேன். எவன் தான் மாத்துறது? அப்ப முதல் பகுதி முழுக்க ஒரு திரைக்கதை, இடைவேளைக்கு பிறகு நீங்க வந்து படமாக ஆரம்பிச்சீங்கன்னா வேற ஒரு டைப் ஆஃப் ஸ்கிரீன் பிளே, வேற ஒரு வகையான திரைக்கதை ஓடும். அங்க முதல் பகுதியில் இருந்த ஒரு வசனம், ஒரு கேரக்டர், ஒரு பொருள் கூட உங்களுக்கு இரண்டாவது பகுதியில் இன்னொரு பதிலை கொடுக்கும். இந்த வாழ்க்கை இப்படி நேராக பார்க்கும்போது ஒன்றை சொல்கிறது, ஆனா அதற்கு இன்னொரு முகம் இருக்கும்ல, உண்மையான முகம் இருக்கும்ல. அதை சொல்லும்போது அட அப்படியா, ஓ அதான் இப்படியா அப்படின்னு உங்களை உடச்சி உடச்சி உங்களுடைய பதிலெல்லாம் கொடுத்துக்கிட்டே முடிச்சு அவுத்துட்டே வரும். அதுவும் ஒரு படத்துக்கு கிளைமாக்ஸ் சொல்லிட்டு படம் பண்றதுக்கு பெரிய திமிரு வேணும். நான் கிளைமாக்ஸ் சொல்லிட்டேன், நீங்க படம் ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்தில் கிளைமாக்ஸ் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. ஆனா அது எப்படி நடந்ததுன்னு ஓப்பன் கிளைமாக்ஸ் வச்சுட்டு இதுல ஒரு கதை, திரைக்கதை எழுதியிருக்காங்க. ரொம்ப திமிராக தான் இருக்கும் பேசும்போது, அதான் உண்மை. இருக்கிற யதார்த்தத்தை நான் சொல்லி ஆகணும். அப்படிப்பட்ட ஒரு திரைக்கதை. அப்போ ஒரு நல்ல கதையை, நல்ல திரைக்கதையை, ஒரு நல்ல திரைப்படத்தை நீங்க பார்க்கணும்னு நம்புனீங்கன்னா நிச்சயமா அரணம் உங்களுக்கு அதை வழங்கும். எங்களிடம் பெரிய பொருளாதாரம் கிடையாது, எங்களிடம் பெரிய நடிகர் நடிகைகள் கிடையாது, எங்களிடம் பெரும் புள்ளிகள் கிடையாது, எங்களிடம் பெரும் தயாரிப்பாளர்கள் கிடையாது. எங்களிடம் பெருந்தமிழ் இருக்கிறது, நல்ல கதை இருக்கிறது, நல்ல திரைக்கதை இருக்கிறது. எழுத்தை நம்புகிறவர்கள், ஒரு நல்ல திரைப்படம் பார்க்க வேண்டும் என்று நம்புகிறவர்கள், முடிவில் ஒரு நல்ல படம் பண்ணாயா நல்லா இருந்தது அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய ஒரு படமா அரணம் இருக்கும். இந்த வாழ்வின் எங்கெல்லாம், அதாவது தூரவானில் பறந்தாலும் பறவை மேகமாகாது, மரக்கிளைதான் அதன் கூடு இறங்காமல் போகாதுன்னு ஒரு கவிதை எழுதினேன். அந்த மாதிரி இந்த வாழ்வு எதை நோக்கி நீங்கள் எத்தனை கோடி பேரை சுற்றி வந்தாலும் இறுதியில் நீங்கள் அடைவது உங்கள் வீடு என்கிற கூடு. அந்த வீடும் அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற அந்த 4 பேரும் 3 பேரும் எவ்வளவு முக்கியன்றதான் இந்த அரணம் பேசுது. இந்த சமூகம் எவ்வளவு முக்கியன்றதை சாதாரண, அதுக்காக உடனே மெசேஜ்லாம் சொல்றேன்னு சொல்லி நினைச்சிடாதீங்க. கதையோட்டத்தோட போகும். மகிழ்ச்சி. நிறைய பேச நினைக்கிறேன்.
நல்லபடியாக உங்களுடைய அன்பை கொடுங்கள். இந்த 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 இதெல்லாம் போனதுக்கப்புறம் என்ன படம் பண்ண விட்டானுங்கன்னா அடுத்த படத்தில் சந்திப்போம். இந்த படத்தை வெளியிட விட்டாங்கன்னா வெளியீட்டில் சந்திப்போம். படம் கொஞ்சமாவது ஓடிடுச்சுன்னா சந்தோஷம். என் தயாரிப்பாளர்கள் ஒரு வார்த்தை சொன்னார், அதுதான் எனக்கு தைரியமே. இவ்வளோ தைரியத்தை நான் தனியாக அப்படி எடுக்க முடியும்? என் தயாரிப்பாளர்கள் தோற்றாலும் என்னோடு நிற்பார்கள்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த நம்பிக்கை தான் படம் பண்ணியிருக்கேன். வெற்றியோ தோல்வியோ எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன். எது வந்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன். என் படம் நல்ல படம் எனக்கு தெரியும். தோத்ததுக்கு காரணம் சினிமாக்காரன் தான் அப்படின்றத இங்கேயே சொல்லிட்டு, ஜெயிச்சா நாங்க, தோத்தா நீங்க அப்படின்னு ஓப்பனாக சொல்லுவேன் அப்படின்றத இந்த மேடையில் வச்சு நீங்கள் தயவு செய்து என் தமிழ் சொந்தங்கள், என் எழுத்தாளர்கள் என் எழுத்தை தயவு செய்து மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து இந்த ஒரு எளிய கலைஞனை, ஒரு பாடலாசிரியனை, இன்னும் 250 பாடலாசிரியர்களை மேடை ஏற்ற போகிறவனை, இன்னும் 500 கலைஞர்களை மேடைக்கு கொண்டு வர போகிறவனை ஆசீர்வதிச்சு ஒத்துழைப்பு கொடுங்கன்னு இந்த தருணத்தில் கேட்டுக்கிறேன். நன்றி. வணக்கம்.